நான் வணக்கங்கண்ணா. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துலங்க மதுக்கரை மார்க்கெட்டில் அதாங்க நம்ம அந்த சந்தையை வந்து பார்க்க போகிறோங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த மதுக்கரை சந்தையை வந்து எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகலாங்க. வெள்ளிக்கிழமைங்க, வாரமான வெள்ளிக்கிழமைங்க சந்தைங்க. சரிங்கண்ணா, வணக்கம்ங்க. நம்ம உள்ள அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல மதுக்கரைங்கிற பகுதியில வெள்ளிக்கிழமை வந்து வாரச்சந்தை நடந்துட்டு இருக்குது. அந்த சந்தையில என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதை நீங்க பாருங்க. இங்கதான் வந்து என்ட்ரன்ஸ். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பைக்குகள்லாம் இருசக்கர வாகனங்கள்லாம் நிறுத்தியிருப்பாங்க. அப்புறம் இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபோர் வீலர் வாகனங்களும் வந்து நிறுத்தியிருப்பாங்க. ஒரே ரஷ்ஷா தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து இந்த இடம் எப்பயுமே வந்து கொஞ்சம் ரஷ்ஷா தான் இருக்கும். வீடியோல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அந்த கரும்பு ஜூஸ் கடை, அதுக்கப்புறம் தர்பூசணி கடை, அப்படியே இங்க இருந்து அந்த கடைகள்லாம் வந்து ஆரம்பிக்குது. வாங்க வீடியோக்குள்ள இனிமே நம்ம பார்க்கலாம் எத்தனை கடை இருக்குது, என்னெல்லாம் இருக்குது, எந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்கிறாங்க, எங்க இருந்தெல்லாம் கொண்டு வந்து வர விற்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம். விவசாயம் சார்ந்த நிறைய பொருட்கள் வந்து இங்க விவசாயிகள் வந்து நிறைய பொருட்கள் வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. நேரடியா அவங்க வந்து கொள்முதல் பண்ணி இங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வரும்போது இங்க மார்க்கெட் வரும்போது முதல்ல இது வாங்கிட்டு வந்துருங்க, கட்டப்பை எடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணும்போது இங்க பிளாஸ்டிக் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். கட்டப்பை எடுத்து வந்தீங்கன்னா சௌகரியமா இருக்கும். பாருங்க எப்படி எட்டு போறாங்க இந்த கட்டப்பையில. சரிங்களா?
அப்போ உள்ள நம்ம வந்துட்டோம். சேட் ஐட்டம்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோங்க. சாப்பிட்ற ஐட்டம் வந்து இங்க வகை வகையா இருக்குது. இங்க சுண்டல், வேர்க்கடலை, கிழங்கு வகைகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா போண்டா, பஜ்ஜி அப்படிங்கிற ஐட்டம்லாம் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க ரோஸ் மில்க்கு, தர்பூசணி ஜூஸு அதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பானிபூரி ஐட்டங்கள்லாம் இருக்குது, சேட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நம்ம வடக்கு நண்பர் தான் இங்க ஜாஸ்தியா வித்துட்டு இருக்காங்க அந்த பானிபூரி ஐட்டம்லாம். அதுக்கப்புறம் பொரி, வேர்க்கடலை அந்த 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 மாதிரி கடைகள்லாம் வந்து நிறையாவே இருக்குது. அப்புறம் இங்க பலாப்பழம் அதெல்லாம் இருக்குது. சிக்கன் ரோலு, கட்லெட்டு அதெல்லாம் இருக்குது. 3 பீஸ் 20 ரூபா அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பொரி கடைகள் தான் ஜாஸ்தியா இருக்கு. அதிக அளவுல அந்த பொரி கடை, பானிபூரி கடை அதெல்லாம் வந்து அதிக அளவுல இருக்குது. இந்த மாங்காய், அப்புறம் அந்த கூறு போட்டு விற்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு கப்ல வந்து அழகா கூறு போட்டு, கூறு இல்ல பண்ணி வித்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கப்ல போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மிச்சர், முறுக்கு,
இந்த மாதிரி வகைகள். நம்ம அந்த காய் கடையெல்லாம் தான் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூவெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. பூவு, அப்புறம் காய் வகைகள்லாம் நிறைய வித்துட்டு இருக்காங்க. குடமிளகா, மாங்காய்.
அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நம்ம வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பொள்ளாச்சி கிணத்துக்கடவு அங்கெல்லாம் நிறைய விவசாயிகள் சார்ந்து அவங்களே வந்து எல்லாமே விளைச்சு அவங்களே கொண்டு வந்துருவாங்க டைரக்டா கடைகளுக்கெல்லாம் எங்கேயுமே. நிறைய அந்த காய்கறிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதிக அளவுல வந்து கூறு போட்டு தான் வித்துட்டு இருப்பாங்க. அது வந்து 10 ரூபா 20 ரூபா அப்படிங்கிற அந்த விலையை வந்து நிர்ணயம் பண்ணி அவங்க வித்துட்டு இருப்பாங்க. நீங்க வெளியே வந்து நம்ம கடைகளை வாங்குறத விட இங்க விலை வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இங்க வந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா ஒரு 200 ரூபா கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நம்ம என்ன தேவையோ அடிப்படை என்ன இருக்குதோ அது எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். நல்லா இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற போது இந்த மதுக்கரை அப்படிங்கிற பகுதியில இந்த மதுக்கரை மார்க்கெட்ல நல்ல ஒரு கூட்டம் வந்து நல்ல ரிஷாவே இருக்கும். நிறைய கடை இருக்குது, காய்கறி கடை நிறைய நிறைய. வாழைப்பழம்லாம் பாருங்க, கூறு போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க, கூறு கூறா வித்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மளிகை பொருட்கள் வந்து இங்க கொஞ்சம் நல்ல தரமான பொருட்களும் நல்லா கொஞ்சம் மலிவான விலையிலையும் இங்க கிடைக்குது. நல்ல ஒரு தரமான பொருட்கள் கிடைக்குது. இங்க அதிக அளவுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வடக்கு நண்பர்கள் தான் ஜாஸ்தியா இங்க வந்து வாங்குவாங்க. நம்ம எல்லாரும் எல்லா மக்களும் எல்லாருமே இங்க வந்து வாங்குவாங்க.
Rate seems not reasonable, not சிரமம் பார்க்காம வந்து ஒரு கட்டப்பையை எடுத்தோமா போனோமா.
அப்புறம் இங்க ஸ்நாக்ஸ் கடைகள்லாம் பாருங்க, ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் பாருங்க, மிச்சரு, முறுக்கு, பொரி, அப்புறம் இந்த சமோசா அதெல்லாம் இங்க வந்து அதிக அளவுல வந்து இங்க வந்து சாப்பிட்ற ஐட்டங்களும் நிறைய வந்து வித்துட்டு இருக்காங்க. நிறைய ஐட்டங்கள் இங்க வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. கடையை பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 100 கடை இருக்கும், 100 150 கடை இருக்கும். 200 கடைகள் இருக்காது, 100 கடை 150 கடை இருக்கும். அதாவது சின்ன சின்ன கடைகள் எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது. அப்புறம் இங்க எலுமிச்சை பழம், பூண்டு, மிளகா, கிலா நெல்லிக்காய். கிலா நெல்லிக்காய்லாம் ரொம்ப நல்லதுங்க. அது வந்து ஒரு மருத்துவ குணம் மிக்கது. அது நிறைய பேர் வாங்க மறுக்கிறாங்க, எதனாலன்னு தெரியல. அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தும், மஞ்சள் காமாலையை போக்கும். பழம் சாப்பிடுங்க. அதே மாதிரி பழமெல்லாம் அதிக அளவில் விற்கிறாங்க.
அப்புறம் இந்த பனியன், இந்த டிராயர் அதெல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. ரேட் எல்லாமே இங்கே கம்மி தாங்க. அப்புறம் அந்த சப்பல்ஸு, நமக்கு சும்மா நார்மலாக வீட்டில் போடுறதுக்கு சப்பல்ஸு அந்த மாதிரி எல்லாமே நிறைய இங்கே இருக்குது. எல்லா வகை எல்லாமே இருக்குதுங்க இங்கே. எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது, எல்லாமே இருக்குதுங்க. தேங்காய் வித்துட்டு இருக்கிறாங்க. தேங்காய் எல்லாம் கூறு கூறா வித்துட்டு இருக்காங்க. அண்ணா தேங்காய் எவ்வளோண்ணா?
நாலு 50.
நாலு காய் அண்ணா, உங்க பேருண்ணா?
ஹுசேன், முகமது ஹுசேன்.
எங்க இருந்து வரீங்கண்ணா?
உக்கடம்.
நான் வியாபாரம்லாம் இருக்குங்களா? எத்தனை நாளாக போட்டுருக்கீங்க? எத்தனை நாள்
இது ஒரு வருஷமா போட்டிருக்கு.
வியாபாரம் இருக்குங்களா?
பரவாயில்ல.
ஓகே, நன்றி.
நன்றி. ஓகே.
கட் பண்ணிக்கலாமா?
கிழங்கு வகைகள்லாம் இருக்குது. கிழங்கு வகையில பார்த்தீங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கு, மக்காச்சோளம், அப்புறம் இந்த என்ன கூம்பு கிழங்கு வாங்க, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் வேர்க்கடலை, கிழங்கு வகைகள்லாம் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில வந்து சாப்பிட்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எங்க ஊர்லலாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க கோயம்புத்தூர்ல. காலையில வந்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்ல சத்து உங்களுக்கு. கருகாப்பிலை, கொத்தமல்லி அது போன்றதெல்லாம் வந்து நிறைய கடைகள் இருக்குது. நம்ம கடையிலலாம் போய் வெளியே வாங்கும்போது 5 ரூபாய் 10 ரூபாய் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பிள்ளை கொடுப்பாங்க. இங்கெல்லாம் அப்படியே கட்டு கட்டா கொடுப்பாங்க. அப்புறம் கீரை வகைகள் இருக்கு. கீரை வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா கடையை வந்து இங்க இல்லாத கடைகளே இல்லை. சுத்தி முத்தி கீரை கடையே ஒரு 10 கடை இருக்கும். காய்கள் வந்து அத்தனை காய்கள் இருக்குது. காய்கறிகள்லாம் கட் பண்ணிருக்கோம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இங்கே துணி கடைகள் இருக்குங்க. நல்லா மலிவான விலையிலைங்க, ரொம்ப கம்மியாக இருக்கும் விலைங்க. இவங்களுக்கெல்லாம் அதாவது நல்ல ஹிந்திக்காரங்கெல்லாம் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்ம ஆளுகளும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அது இது நிறைய வச்சிருக்காங்க. ஃபேன்சி ஸ்டோர்ஸ் போய் வாங்குறக்கூடிய காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே வாங்கிடலாம். அதே தரம் தான் இங்கேயும் இருக்குதுங்க. குவாலிட்டியில் எந்த மாற்றமும் கிடையாது, நல்லா தான் இருக்குது. நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் கடை, அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா பேகு, அப்புறம் தொப்பி, இது நம்ம என்ன வேணுமோ எல்லாமே கிடைக்குங்க. எந்த இதுவும் நீங்கள் எங்கேயும் வெளியே போக வேண்டியதில்லை. பாத்திர கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கருவாடு வச்சுருக்காங்க. கருவாடு வகைகளும் கிடைக்கும். கருவாடு பாருங்க, எல்லா வகையான கருவாடும் இருக்குதுங்க. நல்ல ரேட்டுங்க, கம்மி ரேட்டில் தான் இருக்குது எல்லாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் கடை அங்கே இருங்க. மீன் கடை முதற்கொண்டு இங்கே இருக்குதுங்க. பாருங்க, மீனும் வித்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே பேக் கடை சொன்னோம் இல்லையா, பேக் கடையே இருக்குது. பேக் ரொம்ப கம்மி ரேட்ல இருக்குங்க. ஸ்கூல்ஸ் வேற லீவ் விட்டாச்சு. இனி அடுத்தது புதுசாக ஏதாவது வாங்க வேண்டியது இருக்குன்னா இப்பவே வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது மதுக்கர் மார்க்கெட்ல நம்ம வாரச்சந்தை வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டுங்க, அப்புறம் ஷார்ட்ஸு, ட்ராக் சூட்டு, கேஷுவல்ஸ், பனியன்ஸு, அப்புறம் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஜர்க்கின்லேருந்து எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, அப்படியே எப்படி எவ்வளோ செலக்ட் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, அவுள், அந்த இந்த தானிய ஐட்டம் எல்லாமே நல்லா கம்மி விலையில கிடைக்கும். அப்புறம் நம்ம மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸில் கிடைக்குங்க.
சேனல் பாட்டி யூடியூப்
இங்கே உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். சரிங்களா? அடுத்தது டேட்டோவோட குத்திட்டு இருக்காங்க. இங்கே டேட்டோவோட இங்கே பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து நெத்திலி கருவாடு நல்லா சைஸ் வேரியா இருக்குது. ஒரு சின்ன சைஸு பெரிய சைஸு அப்படின்னு சொல்லி குவாலிட்டி ரேட் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும் போல் இருக்கு அதில். அப்புறம் நிறைய சின்ன சின்ன கருவாடுகள்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் என்ன கருவாடுங்கிறது தெரியல கரெக்டாக. நிறைய உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க ஒவ்வொரு கருவாடு நேமும். அப்புறம் நான் ரேட்டு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வெளியில வாங்குறதுக்கும் இங்கேயும் ரொம்ப கம்மி தான். அப்புறம் இங்கே வாங்குற கருவாட்டுக்கும் நீங்க அதாவது நீங்க கடல் பகுதியிலேருந்து வாங்குற ரேட்டுக்கு ஈக்குவலாக கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு டிஃப்ரெண்டான கருவாடுங்க. அது சின்ன நெத்திலி வெரைட்டியில பார்த்தோம். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கருவாடு இருக்கு. நல்லா எல்லா வெரைட்டியான கருவாடும் இருக்குதுங்க. அது என்ன கருவாடு அங்க வருங்க மேல இருக்குங்களே, அது அது என்ன அண்ணா, அது என்ன கருவாடுங்கண்ணா? அது என்ன கருவாடு? கேட்டைங்களா? ஏட்டை.
ஏட்டை ஏட்டை.
ஏட்டை. Okay okay. அது நான் இன்னைக்கு தான் பாக்குறேங்க. அது டிஃபரெண்ட் இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்குங்க கருவாடை. இந்த வியூவை பாக்குறதுக்கே அவ்வளோ அருமையா இருக்குங்க. பாருங்களேன், இப்போ பாருங்க, அந்த ஏதோ எப்படி சொல்றது, ஏதோ கலர் பொருட்களை அடுக்கி வச்ச மாதிரி கலர் மீன்களை பாக்குற மாதிரி அந்த அளவுக்கு அருமையா இருக்குது.
பிரியாணி இப்போ நம்ம வந்து இந்த கடைசியா ஃபினிஷிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. நம்ம பிரியாணி பாருங்க, சுட சுட அப்படியே போட்டு இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தம்மு போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அந்த பார்சல் கேட்டுட்டு இருக்காங்க. சிக்கன் பிரியாணி சுட சுட அடிக்கிறாரு, பிளேட் அடிக்கிறாரு நண்பரு. சிக்கன் பிரியாணி, சிக்கன் சில்லி அப்படிங்கிறதெல்லாம் இங்க போட்டுட்டு இருக்காங்க, பார்சல் போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப அதிக அளவுல வந்து மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கும் பிரியாணி, நல்லா இருக்கும். நானும் டேஸ்ட் பண்ணியிருக்கிறேன், பிரியாணி நல்லா இருக்குது. நீங்களும் மதுக்கரை மார்க்கெட் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம அந்த சந்தையில வந்து நம்ம வந்து கடையில வந்து பாருங்க. அப்புறம் இந்த சிக்கன் சில்லி வந்து சூடா போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுவுமே வந்து டக்கு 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 டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தம்மு போட்டு வச்சிருக்கிறாங்க. பிரியாணி வந்து தம்மு போட்டு வச்சிருக்கிறாங்க. பிரியாணி இப்போ அடுத்து வந்து தம்மு எடுக்க போறாங்க. இப்போ ஒரு அண்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த அண்டாக்கு வருவாங்க. அது அதிக அளவுல வந்து மக்கள் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நல்லாவே ஒரு பிரியாணி வந்து நல்லாவே ஒரு சேல் ஆகுது. நல்லா சுட சுட பிரியாணி நல்லாவே சேல் போயிட்டு இருக்குது. கண்டிப்பா நீங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரியாணி பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா CRS Family வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நோட்
பட்டனை கண்டிப்பாக மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வர வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காமல் வரும். கண்டிப்பாக நிறைய வீடியோஸ் வரும். கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைபுங்கிற அந்த பட்டனை மட்டும் தயவு செஞ்சு அமுத்தி விடுங்க.
இப்போ தம்மு உடைக்க போறாங்க. அந்த அந்த இதெல்லாம் விறகுல எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த தம்மு போட்ட அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கிளற போறாங்க. பிரியாணி தம்மு போட்டாச்சு. பிரியாணி சுட சுட ரெடி ஆயிருச்சு. இப்போ கிளற போறாங்க. அம்மா வந்து கிளற போறாங்க. கிளற விடுறாங்க. நல்லா சுட சுட இருக்குது.
நல்லா ஆவியா பறக்குது. நல்லா சுட சுட பிரியாணி வந்து நல்லா ஆவியா பறக்குது. ஆமா, நமக்கு வந்து ஒரு பார்சல் சொல்லியிருக்கோம். எனக்கும் அண்ணனுக்கும் வந்து பார்சல் சொல்லியிருக்கிறோம். ஆமா, நல்லா கிளறி விடுறாங்க. கோயம்புத்தூர்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜீரக சம்பா வந்து நல்லாவே ஒரு ஃபேமஸான ஒரு ஐட்டம். விழுகிறீங்க விழுகிறீங்க விழுகிறீங்க. நம்ம நண்பர் வந்து அண்ணன் வந்து விழுகிறனா அப்படின்னு வந்து கேட்டாரு. அவர் கூடயே போய் நின்றுட்டு இருக்காரு. என்னமோ அவர் பிரியாணி செஞ்ச மாதிரி. கண்டிப்பா அடுத்த வீடியோல ரம்ஜான் ஸ்பெஷல் வீடியோ இருக்குது, அது கண்டிப்பா வரும். அப்படியே பிரியாணி இப்போ தம்ம போட்டாங்க. தம்ம போட்டு இப்போ அப்படியே ஃபினிஷ் ஆகி போச்சு. இப்போ அந்த பார்சல் கேட்கறவங்க பார்சல் கேட்பாங்க.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம். வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. CRS Family க்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தி விடுங்க, ஷேர் பண்ணுங்க மறக்காம. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோ என்னங்கிறது வரும். நாங்களும் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்க வந்து அந்த ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் வரலாம். நன்றி.